அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் கட்டாயம் செய்யக்கூடாத சில ஆன்மீக குறிப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சாமிக்கு எடுக்கிற ஆரத்தியில சுண்ணாம்பு சேர்க்கக்கூடாது. அர்ச்சனை பொருட்களை இடது கையால நம்ம எடுத்துட்டு போகக்கூடாது. திருப்பதி, திருத்தணி, பழனி, திருச்செந்தூர் இந்த மாதிரியான கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரோம் அப்படின்னா நேரா நம்ம வீட்டுக்கு வரணுமே தவிர வேற எங்கேயும் நம்ம போகக்கூடாது. ருத்ராட்சம் யாரு அணிஞ்சிருக்காங்களோ அவங்க இறுதி சடங்குக்கு போகும்போது அதை கழட்டி வச்சுட்டு தான் போகணும். சனி பகவானுக்கு வீட்டுல எள் விளக்கு ஏத்தக்கூடாது. எலுமிச்சை பழத்துல தீபம் ஏத்துறதும் தவறு. அதாவது வீட்டுல எந்த ஒரு பரிகார தீபமும் நம்ம கட்டாயம் ஏத்தக்கூடாது. கோயில்ல இருந்து வீட்டுக்கு வந்த உடனே கை கால் கழுவுறது, குளிக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா பண்ணலாம், ஆனா வந்த உடனே பண்ணக்கூடாது. இறந்த முன்னோர்களோட படங்களை சாமி படங்களோட சேர்த்து வச்சு வணங்கக்கூடாது. பூஜை அறையில தெய்வங்களை வடக்கு பார்த்து வைக்க கூடாது. கர்ப்பிணி பெண்களோ அவங்களோட கணவரோ சிதறு தேங்காய உடைக்க கூடாது. நன்றி.